விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவால் கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி உயிரிழந்ததை தொடர்ந்து அதே மாதம் எட்டாம் தேதி விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இடைத்தேர்தலை முன்னிட்டு கடந்த பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த இடைத்தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலைப் போலவே நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது திமுக, அதிமுக, பாஜக தலைமையில் தலா ஒரு அணிகளும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடும் என்று தெரிவிக்கப்பட்டது. திமுக கூட்டணி சார்பில் அந்த கட்சியின் வேட்பாளராக அன்னியூர் சிவா, பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயாவும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்கள். இதனால் அதிமுக கூட்டணி சார்பில் யார் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைய முன்தினம் சென்னையில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கட்சியில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இதனால் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவின் நிலை என்ன என்றும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேமுதிகவும் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக நேற்று அறிவித்துள்ளது. இதனையடுத்து அங்கு மும்முனை போட்டி நிலவி உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.